புரவாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வரோக தோஷ நிவாரணம் ஸ்ரீ சாயிநாதன் தரிசனம். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தைகளே, நீங்கள் எதிர்கொள்ளும் சிரமங்கள், பிரச்சனைகள், உங்கள் நம்பிக்கைகள் நிறைவேறாததற்கான காரணம், உங்களுடைய பிரார்த்தனைகள் இன்னும் நடக்கவில்லை என்பதற்கான காரணத்தை நான் உங்களுக்கு சொல்வேன். அந்த காரணத்தை நீங்கள் சரி செய்தால் உங்கள் ஆசை நிச்சயமாக நிறைவேறும். இத்தனை நாட்களாக உங்கள் எல்லா பிரார்த்தனைகளையும் உங்கள் எல்லா நோக்கங்களையும் என்னுடன் பிரார்த்தனையில் சேர்த்துள்ளீர்கள். நான் உங்களுக்கு சரியானதையும் உங்களுக்கு நல்லதையும் நிறைவேற்றியுள்ளேன். ஆனால் இப்போது நீங்கள் என்னிடம் கேட்கும் ஆசை உங்களுக்கு தீங்கு விளைவிக்கும். எனவே நான் நிச்சயமாக அவற்றை தாமதப்படுத்துகிறேன் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். உங்கள் நம்பிக்கைகள், ஆசைகள் மற்றும் விருப்பங்களை நிறைவேற்ற நான் எப்போதும் முன்னால் இருக்கிறேன் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். அவசரப்பட்டு எதையும் செய்யாதீர்கள், பின்னர் வருத்தப்படுவீர்கள். பணத்தை பார்ப்பதன் மூலம், உங்கள் உதவிக்கு வரும் உறவினர்களை பார்ப்பதன் மூலம், அழகை பார்ப்பதன் மூலம் வரும் அன்பு ஒருபோதும் நல்லதல்ல. அதுபோல் தேவையை உள்ளடக்கிய நட்பும் மிகவும் ஆபத்தானது. இவை அனைத்தையும் நீங்கள் என்றென்றும் விலக்கி வைக்க வேண்டும். இப்போது உங்களிடம் உள்ள குறைபாடு என்னவென்றால், பொறுமை என்றால் என்ன என்று நீங்கள் கேட்கிறீர்கள். நீங்கள் அந்த பொறுமையை கைவிட்டு விட்டீர்கள். அது நடக்காது என்று நீங்கள் நினைக்கும் போது நீங்கள் சோர்வடைந்து காத்திருப்பதை நிறுத்த வேண்டாம். நீங்கள் அப்போதே ஒரு முடிவை எடுக்கிறீர்கள். அவ்வப்போது உங்கள் சிக்கல்கள் ஏற்படுகிறது. இது உங்களுக்கு மிகவும் ஆபத்தானது. நீங்கள் சொல்வது நல்லது என்று கேட்ட பிறகு அந்த பொறுமையை விட்டு விடுகிறீர்கள். நீங்கள் பொறுமையாக இருக்க முடியாது என்றால் என்னால் அதை செய்ய முடியாது. சரியான முடிவுகளை எடுக்காமல் நீங்கள் சிரமப்படுகிறீர்கள். பொறுமை, விடாமுயற்சி மற்றும் சபூரி என்றால் பொறுமையாக இருப்பது எவ்வளவு நல்லது என்று நான் உங்களுக்கு பல முறை கூறியுள்ளேன். ஆனால் உங்கள் தேவைகள் பொறுமையின்மை, பொறுமை போதாது என்று உங்கள் பதட்டம், பொறுமை எவ்வளவு பெரியது, அது எவ்வளவு வெற்றியை தருகிறது, அது எப்படி ஒரு நல்ல பெயரை கொண்டு வருகிறது, எப்படி உங்கள் ஆசைகளை நிறைவேற்றுகிறது என்ற உங்கள் பதட்டம் காரணமாக அது இன்னும் நடக்கவில்லை என்ற கவலையால் உங்கள் மனதை கெடுக்கிறீர்கள். இப்போது அந்த கதையை கேட்போம். அந்த கதை நல்ல பொறுமையை பற்றியது. எவ்வளவு சிறந்தது, அது நமக்கு எவ்வளவு பயனுள்ளதாக இருக்கிறது என்பதை பார்ப்போம். இந்த கதையில் ஒரு கிராமத்தில் இரண்டு நண்பர்கள், ராஜலிங்கம் மற்றும் ராமலிங்கம், மிகவும் நல்ல நண்பர்களாக இருப்பதை பார்ப்போம். அவர்கள் இருவரும் ஒருவரை ஒருவர் மிகவும் விரும்புகிறார்கள். ஆனால் அவர்கள் பெயரளவில் நண்பர்கள் மட்டுமே. மனநிலையில் மிகவும் எதிர்மறையானவர்கள். ராஜலிங்கம் முதல் நபர். ராஜலிங்கத்தின் மனநிலை என்னவென்றால், அவர் மிகவும் மெதுவாக இருக்கிறார். எதையாவது மெதுவாக யோசித்து ஒரு முடிவை எடுக்கிறார். ஆனால் ராமலிங்கம் அப்படி இல்லை. அவர் கொஞ்சம் கோபமாக இருக்கிறவர். முதலில் ஏதாவது செய்ய வேண்டும். அவர் பொறுமையற்றவர். இது உண்மைதான் என்றாலும் அவர்கள் நண்பர்களாக இருந்தாலும் அவர்களுக்கு இடையே அதிக புரிதல் இல்லை. அவர்கள் நண்பர்களாக இருந்தாலும் கூட அவர்கள் ஒருவருக்கொருவர் வாக்குவாதம் செய்து செய்வார்கள். இதற்கிடையில் அவர்களுக்கு ஒரு பள்ளி, அரசு பள்ளி மற்றும் ஊழியர் வேலைகள் உள்ளன. அவர்கள் வருகிறார்கள். ஆனால் அவர்கள் அந்த பள்ளியில் ஆசிரியர்களாக சேர வேண்டும். ஆனால் இங்குதான் ஒரு பிரச்சனை எழுகிறது. அந்த கிராமத்தில் உள்ள அந்த பள்ளிக்கு ஒரு அவப்பெயர் உண்டு. அந்த குழந்தைகளும் மாணவர்களும் ஆசிரியர்களின் பேச்சை கேட்பதில்லை. அவர்களை அழ வைக்கிறார்கள், கேலி செய்கிறார்கள், அவமானப்படுத்துகிறார்கள். அவர்கள் படிப்பதில்லை, அவர்கள் கவலைப்படுவதில்லை, அவர்கள் வகுப்புகளில் தங்குவதில்லை. மேலும் ஒரு குரு வந்தாலும் அவர்களால் ஒரு மாதத்திற்கு மேல் அங்கே வேலை செய்ய முடியாது. அவர்கள் ஏற்படுத்தும் சித்திரவதை காரணமாக யாருக்கு தெரியும், ஏன் பாபு வந்தீங்க என்று சொல்லிவிட்டு வெளியேறுவார்கள். அது தெரிந்தாலும் அவர்களின் பெற்றோர்களால் அவர்களை கட்டுப்படுத்த முடியாது. இது மிகவும் வருத்தமாக இருக்கிறது. ஆனால் இதை அறிந்த ராஜலிங்கம் ராமலிங்கத்தை ஒரு சவாலாக எடுத்துக்கொள்கிறார். எதுவாக இருந்தாலும் அந்த குழந்தைகளை நாம் கட்டுப்படுத்த வேண்டும். அவர்களுக்கு முறையாக பயிற்சி அளிக்க முடிவு செய்கிறோம். இறுதியில் அவர்கள் அந்த பள்ளியில் சேர்கிறார்கள். ராமலிங்கம் ராஜலிங்கம் ரெண்டு பேரும் அமைதியாக இருக்கிறார்கள் என்று நாங்கள் சொன்னோம். சில நாட்கள், ஒரு வாரம், 10 நாட்களுக்கு பிறகு அவர்கள் என்ன மாதிரியான மனநிலை இருக்கிறது, மாணவர்கள் ஏன் இவ்வளவு அமைதியற்றவர்களாக நடந்து கொள்கிறார்கள், அவர்கள் எங்கே என்ன செய்கிறார்கள் என்று யோசித்தார்கள். ராஜலிங்கம் ராமலிங்கம் அவர்கள் கைது செய்யப்பட வேண்டும் என்பதை அவர்கள் நன்றாக புரிந்து கொள்கிறார்கள் என்று கூறுகிறார்கள். இப்போது ராமலிங்கம் என்ன அர்த்தம்? ஒரு கோபக்காரன். அவன் பிரம்பின் உதவியை நாடுவதாக கூறுகிறார். இந்த பிரம்பை யாராவது வம்பு செய்தால் அவர் அவர்களை அடிப்பார். பிரம்பை ஒரு ஆயுதமாக பயன்படுத்தி அவர்களை கட்டுப்படுத்த வேண்டும் என்று அவர் நினைக்கிறார். ஆனால் மறுபுறம் அவர்களுக்கு புரியும் மொழியில் மெதுவாக விளக்குகிறார் ராஜலிங்கம். அவர்கள் கேட்காவிட்டாலும் அவர் ஒரு நாளைக்கு 100 முறை சொல்கிறார். அவர்களுக்கு நன்றாக விளக்கி இதை ஒரு நாளைக்கு 10 முறை செய்வதன் மூலம் அவர்களை நல்லவர்களாக மாற்ற முடிவு செய்கிறார். ஆனால் ராமலிங்கம் அவர்கள் பிரம்பை எடுத்து குறும்புக்கார குழந்தைகளை அடித்து கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறார். இந்த ராமலிங்கம் என்றால் குழந்தைகளுக்கு ஞானம் கற்பிக்க அதிக வீட்டு பாடம் கொடுக்கிறார். அவர்களை வெளியே விளையாட விடாமல் அழுக்கான வேலைகளை செய்ய நேரம் கொடுக்காமல் அதிக வீட்டு பாடம் கொடுத்து அவர்களை படிக்க வேண்டும் என்று முடிக்க வேண்டும் என்றும் கட்டாயப்படுத்துகிறார். ராமலிங்கம் பசுவை காளையைப் போல அடிப்பவர். ஒரு வகையில் ராமலிங்கம் ஒரு குரு. அதாவது அவர் குழந்தைகளில் பயத்தை ஏற்படுத்தும் விதத்தில் நடந்து கொள்கிறார். ஆனால் ராஜலிங்கம் நட்பின் பாதையை தேர்ந்தெடுத்தார். எல்லா குழந்தைகளும் நட்பாக இருந்து புன்னகைத்து அவர்களின் குறும்புகளை தணித்தார். அவர்களின் பெற்றோர்கள் அடிக்கடி பேசுவார். வெளியே விளையாட அழைத்துச் செல்வார். எங்காவது செல்வது அழைப்பார். வேடிக்கையான விளையாட்டுகளை விளையாடுவார். நல்ல கதைகளை சொல்வார். அதனால் மாணவர்கள் திருந்தி நல்ல நிலைமைக்கு வந்தனர். இதிலிருந்து என்ன தெரிகிறது? அன்பு மட்டும்தான் என்றைக்கும் நிலைத்து நிற்கும். அதிகாரம், கோபம் என்றும் நிலைத்திருக்காது. என் குழந்தையே, அதனால் எப்பொழுதும் பொறுமையாகவும் அன்புடனும் இருப்பதற்கு பழகிக்கொள். ஓம்.